தமிழகத்தில் புதிய ரயில் மற்றும் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நிறுத்தப்பட்ட 3 ரயில்களை வந்து சிறப்பு ரயிலாக மீண்டும் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மும்பை கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மும்பை இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 01005 மும்பை கன்னியாகுமரி சிறப்பு ரயிலானது மும்பை ரயில் நிலையத்திலிருந்து 10 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் திங்கட்கிழமை நள்ளிரவு 12:20 மணிக்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை மதியம் 12:15ற்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இருங்க, மும்பையிலேருந்து அந்த ரயில் புறப்படுறது வந்து திங்கட்கிழமை அதிகாலை நள்ளிரவு 12:20, திங்கட்கிழமை நாள் தொடங்குற அந்த நாளில் தான் புறப்படுது. ஸோ நம்ம வந்து திங்கட்கிழமை நைட்டு போகக்கூடாது, அது மறுநாள் கணக்கில் வந்துடும். அதனால் நீங்கள் அந்த மும்பையிலேருந்து பயணம் செய்யும்போது அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 01006 கன்னியாகுமரி மும்பை ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து மார்ச் 11 மற்றும் மார்ச் 18 ஆகிய தேதிகளில் மதியம் 12:15ற்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை 4:15ற்கு மும்பை ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து நாகர்கோவில், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோட், திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, திருத்தணி ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து 2 AC 2 tier, 9 AC 3 tier, 5 sleeper, 2 unreserved, 1 SLRD, ஒரு லக்கேஜுக்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக 20 LHB வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அடுத்ததாக வந்து திருச்சிராப்பள்ளி திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் திருச்சிராப்பள்ளி இன்டர்சிட்டி ரயிலுக்கு இரானியல் ரயில் நிலையத்தில் தற்காலிக நிறுத்தமானது வழங்கப்பட உள்ளது. Train number 22627 Tiruchirappalli Thiruvananthapuram intercity super fast express ரயிலானது இரானியல் ரயில் நிலையத்தில் மார்ச் 12, 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் ஒரு நிமிடம் நின்று செல்லும். இரானியல் ரயில் நிலையத்திற்கு மதியம் 1:42க்கு வரும் ரயிலானது 1:43க்கு புறப்படும். மறுமார்க்கத்தில் train number 22628 Thiruvananthapuram Tiruchirappalli intercity super fast express ரயிலானது இரானியல் ரயில் நிலையத்தில் மார்ச் 12, 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் நின்று செல்ல உள்ளது. இரானியல் ரயில் நிலையத்தை 12:32ற்கு வரும் ரயிலானது 12:33ற்கு புறப்படும். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி இந்த நிறுத்தமானது தற்காலிகமாக இரானியல் ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தோம்னா கும்பமேளாவுக்கு முன்னாடி தமிழகத்தில் இயக்கப்பட்ட ஒரு சில சிறப்பு ரயில்கள் வந்து நிறுத்தியிருந்தாங்க. அந்த ரயில்கள் வந்து மீண்டும் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அது எந்தெந்த ட்ரெயினுங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ப்ரொபோசல் தான். மதுரை கான்பூர் மற்றும் கான்பூர் மதுரை, அதே போல் திருச்சிராப்பள்ளி தாம்பரம், தாம்பரம் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் வழியாக ராமநாதபுரம் தாம்பரம், தாம்பரம் ராமநாதபுரம் திருவாரூர் வழியாக இந்த 3 ரயில்களையும் இயக்க வந்து ஒரு பரிந்துரை வந்து ரயில்வே போர்டுக்கானது அனுப்பப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து ஒரு பரிந்துரை தான். இந்த பரிந்துரைக்கு வந்து அப்ரூவல் கொடுத்த உடனே இந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ், டைமிங் ஏதாவது சேஞ்சஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.